Super star Rajinikanth நடித்து முடித்துள்ள கூலி படத்தின் ஷூட்டிங் முடிந்து தற்பொழுது போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் வேகமாக நடந்து வருகின்றன. லோகேஷ் கனகராஜ் இயக்கும் இந்த படத்திற்கு அனிருத் இசையமைக்க, அன்பறிவ் சண்டை காட்சிகளை இயக்க கிரீஷ் கங்காதரன் ஒளிப்பதிவாளராக பணியாற்றுகிறார். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் தயாரித்துள்ளது. இந்த படம் ஆகஸ்ட் மாதம் வெளியாக இருப்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டனர். இந்த படம் ஒரு மல்டி ஸ்டார் படமாக உருவாகி வருவதால் பல முன்னணி நடிகர்கள் நடிக்கின்றனர். பல வருடங்களுக்கு பிறகு சத்யராஜ் ரஜினியுடன் நடித்துள்ளார். மேலும் நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் மற்றும் உபேந்திரா ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடிக்கின்றனர். அதே போல ஒரு கௌரவர் தோற்றத்தில் அமீர்கான் நடிப்பதாகவும் செய்திகள் வந்திருந்தன. ஆனால் இதுவரை அதை படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. சமீபத்தில் கன்னட நடிகர் உபேந்திரா அதை உறுதி செய்துள்ளார். சமீபத்தில் அவர் அளித்த ஒரு நேர்காணலில் கூலி படத்தில் ரஜினி, நாகார்ஜுனா மற்றும் அமீர்கான் ஆகியோரோடு திரையை பகிர்ந்து கொள்வது மகிழ்ச்சி என தெரிவித்துள்ளார். இந்த பூஜா ஹெக்டேவும் ஒரு பாடலுக்கு நடனமாடியிருக்கிறார். பூஜா ஹெக்டேவுக்கு ஜாக்பாட் அடித்தது போல பெரிய நடிகர்களுடன் இணைந்து நடிக்கும் வாய்ப்புகள் குவிந்தன. ராம்சரண், பிரபாஸ், சல்மான் கான், விஜய், சூர்யா என முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்து வருகிறார். சமீபத்திய பேட்டியில் கூலி படத்தில் உங்களுடைய கதாபாத்திரம் என்ன என்கிற கேள்விக்கு அந்த படத்தில் ஒரு பாடலுக்கு மட்டும் நடனமாடியிருக்கிறேன். ரஜினிகாந்த் சாருடன் பணியாற்றிய அனுபவம் ரொம்பவே ஸ்பெஷல். ரமணாவின் காவாலா பாடல் போல இருக்குமா என்கிற கேள்விக்கு இல்லை, இது முற்றிலும் வேறு விதமான வைபில் இருக்கும், நிச்சயம் ரசிகர்கள் என்ஜாய் பண்ணுவார்கள் என பூஜா ஹெக்டே பதிலளித்துள்ளார். திரையில் இந்த பாடல் ரசிகர்களை பெரிதும் கவரும் என எதிர்பார்க்கலாம்.